பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஐயா வணக்கம். எனக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு இல்லை. எனக்கு உலகியல் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், தேவையானது அனைத்தும் கிடைக்க வேண்டும், எப்பொழுதும் கொண்டாட்டமாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். ஆன்மீகம் இல்லாமல் நம்மால் சிறப்பாக வாழ முடியாதா?
அதாவது ஆன்மீகங்கிறது வேறு, நம்ம உலகியல் வாழ்க்கைங்கிறது வேறங்கிற மாதிரி நம்ம ஒரு அணுகுமுறை வச்சுருக்கிறோம். ஏன்னா காலங்காலமாக நமக்கு அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேர் வந்து ஆன்மீகத்தில் தேடுறவங்க அந்த காலத்தில் எல்லாமே என்னென்னு சொன்னால் அந்த உலகியலை புறக்கணித்து ஆன்மீகத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கிறாங்க. உலகத்தை வாழ்க்கையெல்லாம் திறந்து ஒரு துறவியாக காட்டுக்குள்ளே போயிருக்கிறாங்க, கடுந்தவங்கள் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் அந்த காலத்து வழக்கமாக இருக்கிறனால நமக்கு என்னன்னு சொன்னால் துறவரமும் நம்ம உலகியல் வாழ்க்கையும் வேறு வேறு துருவத்தில் இருக்குங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டம் வச்சுருக்கிறோம். ஆனால் உண்மையான ஆன்மீகம் அப்படி கிடையாது. உண்மையான ஆன்மீகங்கிறது வந்து உங்கள் மனம் சம்மந்தப்பட்ட ஒரு அணுகுமுறை தான். உங்கள் மனதை நீங்கள் எப்படி வச்சுக்கிடணும். சொல்லப்போனால் நீங்கள் என்ன டிமாண்டெல்லாம் பண்ணுறீங்களோ, நீங்கள் எப்போவுமே நல்லா இருக்கணுங்கிறது தான் டிமாண்ட் பண்ணுறீங்க. அந்த நல்லா இருக்கிறது வந்து நல்லா உங்களை நல்லா வச்சுக்கிறதுக்கு பேர் தான் ஆன்மீகம். இது வந்து உங்களை புறக்கணித்து நீங்கள் வேறு ஏதோ ஆன்மீகங்கிறது வேறு எங்கேயோ இல்லை, உங்களுக்கு அப்பால் ஒன்றும் இல்லை. உங்களை நல்லா வச்சுக்கிட்டதுக்கு பேர், அதுக்கு வந்து இன்னொரு பேரில் தான் ஆன்மீகங்கிறது. அதனால் நீங்கள் வந்து உங்களை நல்லா வச்சுக்கிட்டதுக்கு என்ன பண்ணணுங்கிறது. அப்போ உங்களை நல்லா வச்சுக்கிட்டதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? உண்மையிலே என்னென்னு சொன்னால் நீங்கள் செயல்படுறது எல்லாமே உங்களுடைய மனதினுடைய உதவியோடு தான் செயல்படுறீங்க. அப்போ மனசுங்கிறதுனா என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் என்ன செய்கிறீங்களோ செய்கிறது வந்து பிரதிபலிக்கிறது மனசில் தான் பிரதிபலிக்கும். நீங்கள் மனசை வச்சு தான் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிடுறீங்க, மனசை வச்சு தான் செயல்படுறீங்க. அப்போ உங்கள் செயலுக்கும் மனசுக்கும் இடையில ஒரு உறவு இருக்குது. அப்போ அது எப்படி உறவு இருக்கணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய மனதினுடைய செயல்பாடை நீங்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டியதுதான் முக்கியமானது. இப்போ மனதினுடைய செயல்பாடு என்ன, அது எப்படி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த மனது வந்து செயலுக்கு உதவியாக மட்டும்தான் இருக்கணும் ஒழிய அந்த செயலை வந்து ஒரு சுமையாக மாற்றி, மனதினுடைய சுமையாக மாற்றி இது ஒரு சுமை தாங்கி மாதிரி இருந்துன்னு சொன்னால் இங்கே ஒரு மனசில் வந்து ஒரு பிளாக் ஃபார்ம் ஆகிற மாதிரி ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு சுமையை தூக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இங்கே வந்து நமக்கு வந்து இங்கே உள்ளே எதுவுமே தேங்காமல் பார்த்துக்கிடணும். மனசுக்குள்ளே எதுவுமே தேங்காமல் பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் மனசு வந்து எப்போவுமே ஒரு திரவ நிலையில் இருக்கிற மாதிரி இருக்கும். திரவ நிலையில் இருக்கிறது வேறு, நீங்கள் திட நிலையாக இருக்கிறது வேறு. திட நிலையாக இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏதோ ஒன்று இருக்கும்போது உங்களை தாக்குறதெல்லாம் உங்களை வந்து ஹிட் பண்ணிடும். நீங்கள் உடஞ்சி நொறுங்குற மாதிரி ஆயிரும். நீங்கள் தண்ணியாக இருந்தீங்கன்னா உங்களை நொறுக்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் எப்போவுமே லிக்விடாக தான் இருக்கிறீங்க, எல்லாத்தையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறீங்க. அப்போ சூழ்நிலையோடு நீங்கள் எதிர்கொள்கிறதுக்கும் லிங்க் ஆகிறதுக்கும் ஒரு வசதியாக இருக்குது. அதனால் உங்களை லிக்விட் ஃபார்மில் நீங்கள் வச்சுக்கிட்டது தான் சரியாக இருக்கும். உங்கள் மனசை வந்து எப்போவுமே ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கிடுங்க. ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்களில் ஈடுபடுங்க. அது செயல்களில் ஈடுபடும் பொழுது உங்களுக்கும் உங்கள் செயலுக்கும் இடையில் ஒரு நல்ல உறவு ஏற்படும். அந்த உங்களுக்கும் உங்கள் செயலுக்கும் இடையில் ஏற்படக்கூடிய நல்ல உறவு தான் வந்து உங்களை நல்லா வச்சுக்கிடும். நீங்கள் வந்து அதோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா பரவாயில்ல, அது உங்கள்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்லன்னு எடுத்தீங்கன்னா அப்போ எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய நபராகவே மாறிடுவீங்க. அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே அதுக்காக நீங்கள் வந்து ஒரு ஏதோ கொண்டாட்டமாக ஒரு கேளிக்கையில் ஈடுபட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களை முடக்கி போட்டுரும். ஏன்னா நம்ம வந்து முழுக்க வாழ்க்கை முழுசும் கேளிக்கையில் பின்னால் போக முடியாது. ஏன்னா நம்ம செய்ய வேண்டிய பணிகள் நம்ம செஞ்சு தான் ஆகணும். செய்ய வேண்டிய பணிகள் தான் உங்களை வந்து ஒரு நல்ல நிலையில் வாழ வைக்கும். அதனால் செய்ய வேண்டிய பணிகளை வந்து நீங்கள் வந்து நல்ல மனநிலையோட நல்ல ஈடுபாடோடு நீங்கள் எதிர்கொள்கிறது எப்படிங்கிறத கற்றுக்கிடுங்க. அப்போ உங்கள் மனதுக்கும் உங்களுக்கும் ஏற்படக்கூடிய உறவு எப்படி இருக்கணுங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுங்க. இப்போ அது சம்மந்தமாக நிறைய ஆய்வுகள்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் அதில் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து நீங்கள் ஏதோ ஆன்மீகத்தை விட்டு விலகி உலகியலில் நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறது ஆன்மீகத்தையும் உலகியலையும் பிரிக்க வேண்டாம். உலகியலில் தான் நீங்கள் ஆன்மீகமாக மாற்றிக்கணும். அதனால் நீங்கள் ஆன்மீகமான உலகியலில் நீங்கள் ஈடுபட்டு உங்களையே நீங்கள் வந்து ஆன்மீக ஒரு பேக்ரவுண்டில் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் மனசை நல்லா வச்சுக்கிட்டு ஒரு ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கிட்டு நீங்கள் செய்கிற செயலில் எப்படி ஈடுபட்டீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து எவ்வளவு நெருக்கடியான சுச்சுவேஷன்லையும் நீங்கள் நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் நல்லா இருந்துக்கிட்டு எல்லா சுச்சுவேஷனையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி அமைஞ்சிரும். அப்போ அதான் தான் அகத்தில் நீங்கள் குழந்தையாக இருக்கிறதுன்னு நம்ம சொல்கிறது. அதனால் நீங்கள் அகத்தில் குழந்தையா இருங்க. குழந்தை ஒன்று தான் எப்போவுமே மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாக இருக்கிறது குழந்தை தான். ஆனால் உங்களை பொறுத்தளவில் நீங்கள் குழந்தையாக இருக்கணும், நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், ஒரு தண்ணி மாதிரி திரவமாக இருக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் செய்கிற செயல்களெல்லாம் ஒரு திடமாக இருக்கணும், சரியாக இருக்கணும். அது வந்து ஏனோதானன்ட்டு இருக்கக்கூடாது, நல்ல முறையில் இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும். அதனால் செய்கிற செயல் வந்து ஒரு அறிஞன் செயல்படுற மாதிரி இருக்கணும். ஆனால் நீங்கள் வந்து உங்களை பொறுத்தளவில் நீங்கள் ஒரு குழந்தையாகவே இருக்கணும். நீங்கள் ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், ஒரு தண்ணி மாதிரி திரவமாக இருக்கணும். அப்படின்னா என்னங்கிறத நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆய்வுக்கு எடுத்துக்கிடுங்க. இந்த அணுகுமுறையில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் உங்களை நீங்களே குழந்தையாக வச்சுக்கிறது எப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கிடலாம். இப்போ அதுக்காக தான் நாங்கள் சில ஞான முகாம்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் கலந்துக்கிடுங்க.
இது வந்து ஆன்மீக பேர் தான் ஞான முகாம்னு சொன்னால் ஏதோ ஆன்மீகங்கிற மாதிரி தருது. உண்மையிலே எல்லாமே ஒரு மனோவியல் அம்சம்தான் அது. நீங்கள் நல்லா உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் எந்த செயல் பண்ணாலும் நீங்கள் உங்களளவில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. செயல் எந்த செயலாக இருந்தாலும் நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணி அதை எதிர்கொண்டு செயலையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. எல்லாமே நல்லாயிருக்கும். பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.